இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அதிமுக வந்து அனைவரையும் ஒன்று சேர்க்கணும், அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா
கடந்த கால வரலாறுலாம் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்து பதினாறு இந்த காலகட்டத்தில் எப்படி கூட்டணி எல்லாம் ஏற்படுத்தணும், அதிமுக வந்து தெளிவா இருக்குது, அதனால எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அதிமுக பொதுச் செயலாளருக்கு பத்து நாள் கெடு விதிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க ஒரு அதிமுக ஏற்கனவே இருந்திருக்கீங்க, அதனால அதை எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட்டணி குறித்து முதல் முதலாக கூட்டணி குறித்து முடிவு கொடுக்கும் போது அப்போதே பத்திரிகையாளர் எல்லாம் நீங்கள் உள்பட இல்லை, நீங்கள் எல்லாரும் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அவங்க எல்லாருமே கேட்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் உள்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அவங்க தான் பேசிக்கிற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேசியிருக்காங்க. ஆனால் அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, இதில் நம்ம வந்து என்னுடைய பார்வைங்கிறது அது இருக்காது. அதில்
சார் தொடர்ந்து அதே பாத்தீங்கன்னா திமுக வந்து வாரிசு அரசியல் ஈடுபடுதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசிட்டு வந்துருக்கீங்க. ஆனா தற்போது உங்களோட மகனுக்கே இப்ப வந்து பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அது எந்த அதை பொறுத்த
இது நல்ல கேள்வி. இது பாரதிய ஜனதா பார்ட்டிங்கிறது யாருக்கும் உரிமையான கட்சி கிடையாது. இது ஆல் இண்டியா பார்ட்டி. இந்த பார்ட்டியில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முந்நூறு மேற்பட்ட எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் உள்ள மிகப்பெரிய கட்சி. இந்த கட்சியில் இன்னைக்கு நான் மூணு வருஷம் மாநில தலைவராக இருக்கலாம். என்னுடைய இது தொடர்ந்து கட்சி அனுமதிச்சாதான் நம்ம மேற்கொண்டு தொடர முடியும். ஆனால் திமுக அப்படி இல்லை, அது ஒரு குடும்ப கட்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல
இல்லை, அது ஒரு குடும்ப கட்சி. அது அதில் வந்து வாரிசுங்கிறது தான் இருக்கக்கூடாது. ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சி, ஒரு குடும்பம் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதா இல்லையாங்கிறது அவங்க தான் தீர்மானிக்கணும். அதனால் இதில் எங்களுடைய கட்சி இல்லை. ஏற்கனவே என்னுடைய ஒரு நயினார் பாலாஜி ஏற்கனவே இளைஞரணி மாநில துணைத் தலைவராக இருந்தார். நான் மாநில தலைவராக வருவதற்கு முன்னாலேயே அவர் இளைஞனுடைய மாநில துணைத் தலைவராக இருந்தார்.
அதே போல இப்ப வந்து அலிஷா அப்துல்லா வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நான் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேல இந்த கட்சிக்கு கடுமையா உழைச்சிருக்கேன், ஆனா சிறுபான்மையினருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த பதவியும் கொடுக்கல, என்னோட உழைப்பை வந்து துச்சமா தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
யார் யார் சொல்லியிருக்காங்க?
அலிஷா அப்துல்லா
அதே போல விஜயதரணிக்கும் பதவி கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
யார் சொன்னாங்க விஜயதரன் கொடுக்கலன்னு உங்கள்கிட்ட யார் சொன்னாங்க?
சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து
சமூக
ஓ சரி,
சொல்லிட்டு வராங்க.
ஆனா அலிஷா அப்துல்லா இது அவங்களோட பதிவாகவே வச்சிருக்காங்க.
அவங்களுடைய எக்ஸல பதிவுல போட்டிருக்காங்க.
நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு ஆளுக்கும் மூன்று வருடம் கண்டிப்பாக உண்டு. இப்போ சிறுபான்மையினர் கொடுக்கலங்கிற குற்றச்சாட்டு தானே அவருக்கு, அவருக்கு தரலங்கிற குற்றச்சாட்டு இல்லை இல்லையா? இப்போ சதீஷ் ராஜா வர்த்தக பிரிவில் இருக்கிறாரு, இவர் ஒரு கிறிஸ்தவர் தான். இவர் ஜான்சன் ஏற்கனவே ஒரு கிறிஸ்தவர் அவருக்கு போட்டிருக்கிறோம். ஏற்கனவே வேலூர் இப்ராஹிம் அவர்கள் ஒரு சிறுபான்மை அணியில் இருக்கிறாங்க.
பிறகு மீனவரணியினுடைய ஒரு பெண்ணுக்கு கொடுத்துருக்கோம். மாநில தலைவராக கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவரணிக்கு ஒரு சீமா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆக இவ்வளவு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, ஜான்சன் இருக்காங்க, சதீஷ் ராஜா இருக்காங்க, சீமா இருக்காங்க, இன்னும் வரிசையாக ஒவ்வொருத்தரையாக பேர் சொல்லலாம்.
இந்த உட்கட்சி பிர
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எப்படியாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பா தமிழகத்துல ஆட்சி அமைக்கும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார்னு நீங்க சொல்றீங்க. ஆனா கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வெளியே போறாரு, டிடிவி தினகரன் வெளில போறாரு, அதிமுக இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்துல ஆட்சி அமைக்க போகுது?
அதாவது தேர்தல் என்பது வேறு, அரசியல் கூட்டணி கட்சிகள் இன்னும் ஏழு மாதம் இருக்கு. பல்வேறு நிகழ்வுகள்லாம் நடைபெறும். நிகழ்வு வச்சு தான் இன்றைக்கி நாட்டில் ஆட்சிங்கிறது மாற்றங்கள் எல்லாம் வரும். அதனால இன்னும் காலங்கள் இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கணும்.
சார், இந்த உட்கட்சி பூசல் முன்னாடி பேசியிருந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட யாரும் இந்த குரூப்பிசத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது, எல்லாம் ஒரு ஆள் பின்னாடி போறதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. தொடர்ந்து பாஜக உட்கட்சி பூசல் இருக்கதா பல தரப்புல விவாதங்கள் பேசப்பட்டு வருது. மாநில தலைவரா அதை எப்படி பாக்குறீங்க? அதை களைய என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இது களைய வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே எந்த விதமான குறிப்பு குரூப்பிஸும் கிடையாது. ஆனால் வந்து என்னென்னா உங்களை